அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N P S C group two two A cut off தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யாரெல்லாம் வந்து மெயின்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம், ஸோ கம்யூனிட்டி வைஸாக என்ன cut off வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, பிஎஸ்டிஎம் கேண்டிடேட் இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன cut off வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத இந்த நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் பட்டனில் ஆல் அப்படின்றத செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவோட தொடக்கத்திலே சொல்வது என்ன அப்படின்னா, ஸோ நாம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம்லையும் நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்லையும் கூகுள் ஃபார்ம் வந்து கேட்டிருந்தோம், எவ்வளோ மா மார்க் டூ ஹண்ட்ரடுக்கு எத்தனை கொஸ்டின் சரியாக அட்டன் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி அவங்க கொடுத்த டேட்டா அடிப்படையில் நான் வந்து சொல்ல இந்த cut off வந்து முடிவு பண்ணியிருக்கேன். ரைட்டா? மேபி இந்த cut off வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு தோராயமான கணிப்பு மட்டும் தான். இதுலேயும் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குது. நான் அதெல்லாம் வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் வந்து group 2 மெயின்ஸ் மெயின்ஸுக்கு படிக்கலாமா? இப்போ டூ ஏ டூ ரெண்டு இருக்கு இல்லையா? ஸோ குரூப் டூக்கு வந்து மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாமா அப்படின்னா, ஸோ அதில் வந்து வேகன்சி குறைவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து cut off வந்து கொஞ்சம் ஹையாக இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜென்ரல் அது பிசி எம்பிசியாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ், அதாவது இப்போ அஃபீஷியல் டென்டேட்டிவ் கொடுத்துருக்காங்க T N P S C அஃபீஷியல் டென்டேட்டிவ் படி நூற்றி அறுபதுக்கு மேலே வருது சார் அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஒருவேளை பெண்களாக இருக்கீங்க, பிசி எம்பிசி இருக்கீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி எயிட்டுக்கு மேலே நீங்கள் கிராஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து group 2 மெயின்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். பிசிஎம் முஸ்லீமாக இருந்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் லெவலில் இருந்தீங்கன்னா கூட நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். இதே எஸ்சி எஸ்சி அருந்ததியர் எஸ்டி கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஆவரேஜ் சொல்லணும் அப்படின்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி செவன் அல்லது ஒன் ஃபிஃப்டி சிக்ஸுக்கு மேலே இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் குரூப் டூக்கு மெயின்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஒரு வேளை நீங்கள் பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்டாக இருக்கீங்க, எஸ்சி எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி டூ கூட அந்த கூட நீங்கள் மெயின்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். அதாவது group 2 மெயின்ஸ் நான் சொல்கிறேன். ரைட்டா? இல்லை சார் நான் வந்து பிசி எம்பிசியாக இருக்கேன், என்கிட்ட பிஎஸ்டிஎம் இருக்குது சார் அப்படின்னா நீங்கள் ஒன் சிக்ஸ்டி இல்லைனா கூட ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் இருந்தால் கூட நீங்கள் group 2 மெயின்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ரைட்டா? ஸோ இந்த cut off வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து குரூப் டூக்கு. நீங்கள் குரூப் டூக்கு படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஹை கட் ஆஃபில் இருக்கீங்க இல்லையா? ஸோ நீங்கள் குரூப் டூ ஏக்குமே ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ நீங்கள் ரெண்டுத்துலையுமே எலிஜிபிளாக வருவீங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் குரூப் டூக்கும் குரூப் டூ ஏக்குமே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ரைட்டா? கொஞ்சம் cut off கம்மியாக இருக்குது சார் அப்படின்றவங்க குரூப் டூ ஏ மெயின்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா objective type multiple choice question அந்த டைப்பில் தான் வந்து எக்ஸாம் வைப்பாங்க. ஸோ இதில் வேகன்சி அதிகமாக இருக்குது, கண்டிப்பாக வந்து இதில் வந்து க cut off வந்து குறைவாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய அகாடமியில் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஒரு பேசிக்காக வந்து cut off எல்லாருமே வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுவே வந்து பார்டர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது கிடைக்கும் கிடைக்காமலும் போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நீங்கள் நிறைய யூடியூப் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு நம்ம வீடியோ இப்போ வந்து கிளிக் பண்ணி பார்த்துருப்பீங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என்ன நான் வந்து கூகுள் ஃபார்ம் கொடுத்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் one sixty eight, one sixty five, one ஃபிஃப்டிக்கு மேலே நிறைய பேர் இருக்காங்க. இந்த one forty nine, one forty எயிட்லேயே எனக்கு நிறைய ரிப்பீட் ஆகுது. நிறைய பேர் வந்து ஒன் ஃபார்ட்டி நைன் போட்டிருக்காங்க, ஒன் ஃபிஃப்டி போட்டிருக்காங்க, ஒன் ஃபார்ட்டி செவன் போட்டிருக்காங்க. ஸோ ரிப்பீட்டட் அதிகமாக வருது அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து கூகுள் ஃபார்ம் கொடுக்குறோம், ஒரு குறை ஒரு குறைவான நண்பர்கள் தான் கூகுள் ஃபார்மில் ஃபில் பண்ணியிருக்காங்க. அப்போ லட்சக்கணக்கான பேருக்கு பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அவங்க one forty seven, one forty eight, one ஃபிஃப்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆகிருப்பாங்க. நீங்கள் என்ன தான் வந்து group two வந்து ரொம்ப டஃப் டஃப்னு சொன்னாலும் லாங்குவேஜ் வந்து தமிழ் சூஸ் பண்ணவங்களுக்கு தான் டஃப், இங்கிலீஷை சூஸ் பண்ணவங்களுக்கு அவங்களுக்கு டஃப் கிடையாது. அவங்க வந்து காமனாக வந்து நை அவங்க வந்து language paper ninety plus ninety five plus எடுக்கிற மாதிரி இருக்காங்க. அப்போ அவங்க வந்து ஸ்கோரிங் அதிகமாக பண்ணுவாங்க. ஸோ நார்மலைசேஷன் மெத்தட் இல்லைன்னு சொல்லி tnpsc தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ நார்மலைசேஷன் பண்ண போகிறது கிடையாது. ஸோ லாங்குவேஜ் இங்கிலீஷ் சூஸ் பண்ணுவாங்க நிறைய பேர் வந்து நல்ல cut off இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து குரூப் டூ ஏக்குமே cut off கொஞ்சம் அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் பிசி எம்பிசி ஜென்ரலாக இருக்கீங்க, ஒரு ஆண்களாக இருக்கீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தெட்டு வருது சார் இப்போ டென்டேட்டிவ் படி அப்படின்னா, ஸோ அதுக்கு மேலே வருதுன்னாலும் ஓகே, நீங்கள் குரூப் டூ ஏக்கு வந்து மெயின்ஸ்க்கு வந்து படிக்கலாம். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் நூற்றி நாற்பத்தஞ்சு இருந்தால் கூட போதும். ஸோ நீங்கள் வந்து குரூப் டூ ஏ மெயின்ஸ்க்கு வந்து நீங்கள் தாராளமாக வந்து படிக்கலாம். பிசி முஸ்லீமாக இருந்தாலும் ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு இருந்தது, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு ஒன்று ரெண்டு கம்மியாக கூட வரும். இருந்தாலும் ஆவரேஜ் சொல்லணும் ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் சம்திங் வருது நியர், அதாவது நியர் வருது சார் அப்படின்னா கூட நீங்கள் பிசி முஸ்லீம் வந்தால் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஒருவேளை எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி கேண்டிடேட்டாக இருக்கீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி த்ரீ இப்போ அஃபிஷியல் டெண்டருக்கு எப்படி நூற்றி நாற்பத்தி மூணு பக்கம் வருது சார் அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து தாராளமாக வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் பிஎஸ்டிஎம் வச்சுருக்கீங்க, எஸ்சி எஸ்சிஏ எஸ்சிஏ எஸ்டியிலுமே நான் பிஎஸ்டிஎம் எலிஜிபிள் சார் அப்படின்னா, ஸோ நீங்கள் நூற்றி நாற்பது ப்ளஸ் இருந்தாலும் கூட தாராளமாக குரூப் டூ ஏக்கு வந்து மெயின்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ரைட்டா? இப்போ நம்ம நூற்றி நாற்பத்தெட்டு ப்ளஸ் வரும்னு சொன்னோம் இல்லையா, இது ஆண்களுக்கு தான் பொருந்தும், பெண்களுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு சொல்லிட்டேன். அப்போ இதே நான் வந்து ஆண்களாக இருக்கேன், ஆனால் நான் வந்து பிஎஸ்டிஎம்க்கு எலிஜிபிள் சார், டிகிரி வரைக்குமே நான் வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கேன், நான் சர்டிஃபிகேட் வச்சிருக்கேன், அப்ளை பண்ணும்போது நான் கிளைம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஸோ நீங்கள் நூற்றி நாற்பத்தஞ்சு ப்ளஸ் இருந்தால் கூட தாராளமாக வந்து படிக்கலாம். பிஎஸ்டிஎம் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வருது சார்னா நான் மெயின்ஸ்க்கு வந்து படிக்கலாம், அது குரூப் டூ ஏக்கு படிக்கலாம். ரைட்டா? ஸோ இந்த cut off வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண் கண்டிப்பாக இந்த cut off தான் வரும். லாஸ்ட் டைமே ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் மேலே தான் வந்தது, இந்த டைம் வேகன்சி குறைவாக இருக்குது. பட் இருந்தாலும் உங்களோட எக்ஸாம் வந்து டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த cut off வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாம் ப்ரிடிக்ட் பண்ண கட் ஆஃபே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ தான், ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ. இப்போ நான் சொன்ன கட் ஆஃபில் ஒன்று ப்ளஸ் டூவாகவும் ஆகலாம் அல்லது மைனஸ் டூவாகவும் வரலாம். ஒரு தோராயமான கணிப்பு. நீங்களே வந்து கெஸ் பண்ணால் கூட நான் சொன்ன கட் ஆஃப்லேருந்து ஒன்று நீங்கள் நினைச்சா கூட ஒரு மைனஸ் ரெண்டு கம்மியாக நினைப்பீங்க, அல்லது ப்ளஸ் ரெண்டை வந்து அதிகமாக நினைப்பீங்க. எப்படி இருந்தாலும் ப்ளஸ் ஆர் மைனஸ் டூவில் ஆவரேஜாக இந்த cut off வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, பார்டர் கட் ஆஃபில் இருக்கிறவங்களாம் வந்து நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாமா வேண்டாமா, ப்ரிப்பேர் பண்ணால் கிடைக்குமா, அல்லது வே ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணலாமா, ஃபீஸ் வந்து பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் வரைக்கும் கேட்குறாங்களே, அதை கட்டி நம்ம படிக்கலாமா, கட்டினா வந்து பணம் வந்து வேஸ்ட் ஆயிருமா? ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நிறைய பேர் அந்த மாதிரி பணம் கட்டி படிச்சதாகவும் பார்டர் கட் ஆஃபில் இருந்தவங்களுக்கு சில பேருக்கு அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் சம்திங்கே கிடைக்கலன்ற மாதிரியும், அதனால் பணம் வேஸ்ட் ஆன மாதிரி நிறைய பேர் யூடியூப்பில் வீடியோ போட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த பார்டர் கட் ஆஃபில் இருக்கிறவங்க நான் வந்து பிஎஸ்டியுமே கிடையாது, எனக்கு நூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து நூற்றி நாற்பத்தி எட்டுக்குள்ளே வர்றேன். நான் சொன்னேன் இல்லையா, நூற்றி நாற்பத்தெட்டு ரிப்பீட் ஆகிருக்கு, நூற்றி நாற்பத்தொம்பது நிறைய பேர் ரிப்பீட் ஆகிறாங்க. ஸோ நிறைய பேர் ரிப்பீட் ஆகுறாங்கன்னா அந்த cut off அங்கேயே முடிஞ்சிடும். அப்போ நூற்றி நாற்பத்தெட்டு நிறைய பேர் ரிப்பீட் ஆகிறாங்க, நூற்றி நாற்பத்தேழுமே ரிப்பீட் ரிப்பீட் ஆகிறாங்க, நூற்றி நாற்பத்தாறு இல்லை நூற்றி நாற்பத்தஞ்சு, ரைட்டா? ஸோ நிறைய அகாடமி சொல்கிற அந்த cut off, இந்த பார்டர் கட் ஆஃபில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மெயின்ஸ் படிக்கிறது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு சார்ந்தது, ரைட்டா? நீங்கள் ஒரு அகாடமி வந்து பிரெயின் வாஷ் பண்ணாங்கன்னா பணம் கட்டிட்டேன் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் உங்களுடைய சுயறிவை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் பணம் கட்டலாமா வேண்டாமா, நம்ம சேரலாமா சேரக்கூடாதா, கெ கிடைச்சாலும் ஓகே கிடைக்கலனாலும் ஓகே நான் படிக்கிறேன் அப்படின்ட்டு நீங்களே சுயமாக யோசித்து முடிவு பண்ணி பணம் கட்டி படிங்க. இல்லைனா செல்ஃப் ப்ரிப்ரேஷன், அதாவது கிடைச்சா ஓகே கிடைக்கலனாலும் ஓகே நானே படிக்கிறேன், கிடைச்சதுன்னா அதுக்கப்புறம் கூட நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன், இப்போதைக்கு நானே செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ணுறேன். அல்லது ஏதாவது ஃப்ரீ கோச்சிங் கொடுக்குறாங்க, மெயின்ஸ்க்கு வந்து ஃப்ரீ கோச்சிங் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி படிக்கலாம். பட் ஒரு பல்கான அமௌண்ட்டு நிறைய காசு கட்டி நீங்கள் படிக்கிறீங்க, பின்னாடி ஒரு ஏமா result வரும்போது ஏமாற்றம் அடைகிறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பாக முடியும். ஸோ எந்த ஒரு அகாடமியும் அவங்க பொறுப்பு ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க வந்து பேமெண்ட் வாங்கினது வாங்கினதா அதுக்கு வந்து அவங்க என்ன அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியுமோ அல்லது என்ன கைட் பண்ண முடியுமோ அதை பண்ணியிருப்பாங்க. ஸோ பேமெண்ட் ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்க. அதனால் நூற்றி நாற்பத்தஞ்சிலேருந்து நூற்றி நாற்பத்தெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பிசி எம்பிசி ஆண்கள் வித்தவுட் பிஎஸ்டிஎம் கேண்டிடேட் வந்து நீங்கள் வந்து ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணி படிக்கிறதும் படிக்காத உங்களோட விருப்பம். என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்னா, நீங்கள் பார்டர் கட் ஆஃபில் இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, அந்த லெவலில் தான் இருக்கீங்க, நான் ஒரு வேளை செலெக்ஷன் ஆகலாம் ஆகாமலேயும் போகலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் மெயின்ஸுக்கு படிங்க. பட் காசு கட்டி படிக்க வேண்டாம், நீங்கள் செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அல்லது ஏதாவது ஒரு யூடியூப்பில் வந்து கைட் பண்ணுறாங்களா, ஃப்ரீயாக கைட் பண்ணுறாங்களான்னு பார்த்து படிங்க, ரைட்டா? இல்லை பக்கத்தில் ஏதாவது ஃப்ரெண்ட்ஸுங்க ஏதாவது படிக்கிறாங்க, அவங்க கூட சேர்ந்து படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் டச்சில் இருங்க. அதாவது எனக்கு கிடைக்காது அப்படின்னு படிக்காமல் இருக்காதீங்க. சப்போஸ் result வரும்போது கிடைச்சதுன்னா என்ன பண்ண முடியும், அப்போ டக்கு டக்குன்னு நம்மளால் படிக்க முடியாது. ஸோ டச்சில் இருங்க. ஆனால் வந்து பெரிய அமௌண்ட் கட்டி படிக்காமல் இல்லை குறைவான ஃபீஸ் கட்டி எனக்கு கைட் பண்ண போகிறாங்க அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறாங்கன்னாலும் நீங்கள் வந்து படிக்கலாம், ரைட்டா? ஸோ அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பமாக தான் இருக்கணுன்றதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், ரைட்டா? ஸோ பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நிறைய குற்றச்சாட்டு என்னென்னா, யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் cut off வந்து கம்மியாக சொல்கிறாங்க, ஸ்கேம் பண்ணுறாங்க, ஜாயின் பண்ணி வச்சிடுறாங்க, அதுக்கப்புறம் கிடைக்கிறதில்ல, அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து போயிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, பார்டர் கட் ஆஃபில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் சேர்றதும் சேர்றதும் உங்களுடைய தனிப்பட்ட முடிவாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்ல cut off வச்சுருங்க, கான்ஃபிடென்ட்டாக எனக்கு கிடைக்கின்றவங்க மட்டும் வந்து ஃபீஸ் கட்டி படிங்க. ஏன்னா நீங்கள் நீங்கள் கட்டுற ஃபீஸ் வந்து வேஸ்ட் ஆக போகிறதில்ல. ஆனால் பார்டர் கட் ஆஃபில் இருக்கிறவங்களுக்கு வந்து பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? சரிப்பா, இந்த cut off வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குன்னு நம்புகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் படிக்கலாமா சார், வேண்டாமா சார், சொல்லுங்கள் சார், cut off வீடியோ போடுன்னு கேட்டிங்க. அஃபீஷியல் கீ வந்ததுக்கப்புறம் ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். அல்லது நீங்கள் இந்த cut off வரதுக்கு வாய்ப்பு இருக்குது சார் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. இது ரொம்ப ஓவர் கட் ஆஃபாக சொல்கிறீங்கன்னு சொல்லுவீங்க. சில பேர் வந்து இல்லை சார் ரொம்ப கம்மியாக சொல்கிறீங்கன்னு சொல்லுவீங்க. ஏதோ ஒன்று உங்கள் மனசில் படும் இல்லையா? ஸோ நீங்கள் என்ன cut off வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்ற நண்பர்கள் பார்த்து வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.